நான் ஒரு வருஷம் தான் சார் என் வாழ்நாளில் குடித்தேன், அதுக்கப்புறம் நான் குடிக்கவே இல்லை அப்படின்னும் போது ஈரல் தானே சரியாகிக்க போகுது. ஆனால் வந்து கடந்த 20-30 வருஷமாக நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன், குவான்டிட்டியும் நிறைய, குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹாலும் கொஞ்சம் சரியில்லைன்னும் போது ஈரல் டக்குன்னு அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த 3 ஃபேக்டருமே ரொம்ப முக்கியம். ஸோ யார் எவ்வளோ என்ன குடிக்கிறாங்கன்றது மேட்டர். அல்சர் ஷுவர் ஷாட், ஓகேங்களா? அசிடிட்டி அல்சர்லாம் பிச்சுக்கும், ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா ஆல்கஹால்ன்றது உங்களுக்கு தெரியும், நம்ம காமனாக எங்கே யூஸ் பண்ணுவோம் மருத்துவத்துறையிலனா இந்த ஸ்டெரிலைசேஷனுக்கு கையை கழுவுறோம்ல, இந்த ஸ்டெர்லியம் கொடுங்க இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது கொடுங்க, அந்த இதுக்கு தான் மெயினாக யூஸ் பண்ணுறோம், டிஸ்இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த ஆல்கஹால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம அனுப்பும் போது பார்த்திங்கன்னா வயிறு யோசிச்சு பாருங்கள், இங்கே ஸ்கின்ல போட்டாலே அப்படியே அப்படியே சில்லுன்னு ஆகுது. அப்போ வயிறு உள்ள அனுப்புறீங்கன்னா வயிறு உள்ள எவ்வளோ வெந்து போகும். அப்போது ஆல்கஹால் வந்து நிறைய ஈஸியாக அசிடிட்டி, அல்சர், வயிற்று புண்களை சாப்பாடு சாப்பிடாம நம்ம அதை அதிகமாக எடுக்கும் போது, ராவாக எடுக்கும் போது ரொம்ப டேஞ்சர் அதிகம். அதனால தான் டைல்யூஷன் ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. ஆல்கஹால் கூட வாட்டர் டைல்யூட் பண்ணுங்கள், கூட ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெஸ்டர்ன்ஸில் குடிக்கிற போது ஃப்ரூட்ஸ் அதிகமாக. ஆனால் நம்ம ஆளுங்க பாருங்கள், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அசிடிட்டி அதிகமாக்குற ஊறுகாய், இன்னும் அசிடிட்டி அதிகமாக்குற சில்லி சிக்கன், இன்னும் அசிடிட்டி அதிகமாக்குற ஏதாவது வந்து கார சப்ஸ்டன்சஸ். அப்போ இதெல்லாம் அசிடிட்டி கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும்.